ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. கிதியோனும் அவனோடிருந்த ஜனங்களும் எப்போது எங்கு பாளையம் இறங்கினார்கள்? விடை: காலமே ஆரோத் என்னும் நீரூற்றண்டையில் பாளையம் இறங்கினார்கள். கேள்வி எண் 2. கர்த்தர் பயமும் திகிலும் உள்ளவன் திரும்பி போக கடவன் என்று சொன்னபோது எத்தனை பேர் போய்விட்டார்கள்? விடை: 22,000 பேர் போய்விட்டார்கள். கேள்வி எண் 3. கர்த்தர் பயமும் திகிலும் உள்ளவன் திரும்பி போக கடவன் என்று சொன்னபோது மீந்திருந்தவர்கள் எத்தனை பேர்? விடை: 10,000 பேர். கேள்வி எண் 4. ஜனங்கள் அதிகமாயிருந்ததினால் கர்த்தர் அவர்களை எதினால் பரீட்சித்தார்? விடை: தண்ணீரினால் பரீட்சித்தார். கேள்வி எண் 5. தண்ணீரை கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கிக் கொண்டவர்கள் எத்தனை பேர்? விடை: 300 பேர். கேள்வி எண் 6. எத்தனை பேரை கொண்டு மீதியானியரை உங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னார்? விடை: 300 பேர். கேள்வி எண் 7. ஜனங்கள் தங்கள் கையில் தின்பண்டங்களையும் டேஸ் எடுத்துக்கொண்டார்கள். விடை: தின்பண்டங்களையும் எக்காளங்களையும் எடுத்துக்கொண்டார்கள். கேள்வி எண் 8. மீதியானியரின் சேனை இஸ்ரவேலரின் சேனைக்கு தாழ்விடமான பள்ளத்தாக்கில் இருந்தது என்பது சரியா தவறா? விடை: சரி. கேள்வி எண் 9. கிதியோனின் வேலைக்காரன் யார்? விடை: பூரா. கேள்வி எண் 10. கிதியோனும் பூராவும் மீதியானியர் பேசுவதை கேட்க எதுவரைக்கும் போனார்கள்? விடை: மீதியானியரின் சேனையின் முன்னணியிலே ஜாமம் காக்கிறவர்களின் இடம் மட்டும் போனார்கள். கேள்வி எண் 11. மீதியானியரின் பாளையத்தில் மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்தி புத்திரரும் எதை போல திரளாயிருந்தார்கள்?
விடை கடற்கரை மணலைப் போல திரளாயிருந்தார்கள். கேள்வி எண் 12. சுட்டிருந்த ஒரு வாற்கோதுமை அப்பம் பாளையத்திற்கு உருண்டு வந்து எதை விழத்தள்ளிற்று? விடை கூடாரத்தை விழத்தள்ளிற்று. கேள்வி எண் 13. கிதியோன் 300 பேரை எத்தனை படையாக வகுத்தார்? விடை 100 100 பேராக 3 படையாக வகுத்தார். கேள்வி எண் 14. 300 பேரும் யுத்தத்திற்கு எதை கொண்டு சென்றார்கள்? விடை எக்காளம், வெறும் பானை, தீவட்டி. கேள்வி எண் 15. நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள் என்றது யார்? விடை கிதியோன். கேள்வி எண் 16. கர்த்தருடைய பட்டயம் டேஸ் பட்டயம். விடை கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். கேள்வி எண் 17. கிதியோனும் 300 பேரும் எப்போது பானைகளை உடைத்து எக்காளங்களை ஊதினார்கள்? விடை நடுஜாமம். கேள்வி எண் 18. 300 பேரும் தீவட்டியை எந்த கையில் வைத்திருந்தார்கள்? பானையை எந்த கையில் வைத்திருந்தார்கள்? விடை தீவட்டியை இடது கையிலும் பானையை வலது கையிலும் வைத்திருந்தார்கள். கேள்வி எண் 19. மீதியானியரின் சேனை எந்த எல்லை மட்டும் ஓடி போயிற்று? விடை சேரோத்திலுள்ள பெத்சித்தா மட்டும் தாபாத்திற்கு சமீபமான ஆபேல் மெகோலாவின் எல்லை மட்டும் ஓடி போனார்கள். கேள்வி எண் 20. எந்த மனுஷர் கூடி வந்து மீதியானியரை பின்தொடர்ந்தார்கள்? விடை நப்தலி மனுஷர், ஆசேர் மனுஷர், மனாசே மனுஷர். கேள்வி எண் 21. எப்ராஹிம் மனுஷர் எது மட்டும் வந்து துறைகளை கட்டினார்கள்? விடை பெத்தாபரா இருக்கும் யோர்தான் மட்டும் வந்து துறைகளை கட்டினார்கள். கேள்வி எண் 22. மீதியானியரின் 2 அதிபதிகள் யார்? விடை ஓரேப், சேப். கேள்வி எண் 23. ஓரேப்பை எங்கு கொன்று போட்டார்கள்?
விடை, ஓரேப் என்னப்பட்ட கன்மலையில் கொன்று போட்டார்கள். கேள்வி எண் 24. சேபை எங்கு கொன்று போட்டார்கள்? விடை, சேப் எனப்பட்ட ஆலையில் கொன்று போட்டார்கள். கேள்வி எண் 25. ஓரேப் சேப் என்பவர்களின் தலைவர்களை யாரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? விடை, கிதியோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.